வாழ்க வளமுடன். ஸ்ரீ குமரன் ஜோதிடம் உங்களை இருக்கரம் கூப்பி அன்புடன் வரவேற்கிறது. இந்த பதிவில் வந்து தன யோகம், உங்களுடைய பொருளாதாரத்தை தீர்மானிக்கிறது வந்து தனஸ்தானம்தான். இந்த தனாதிபதி வந்து உங்களுக்கு எப்பேர் சிறப்பான பலாபலனை ஏற்படுத்துகிறாங்கிறத இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்கலாம். பொதுவாக வந்து இந்த DANUSU DANUSU லக்னத்துக்கு வந்து தனாதிபதி எங்கிருந்தால் சிறப்புங்கிற அடிப்படையில் நம்ம பார்க்கலாம். உங்களுடைய லக்னத்துக்கு வந்து தனாதிபதியாக சனி பகவான் வருவார். இந்த சனி பகவான் வந்து தனிச்சு இருந்தாலும் அல்லது இந்த சுக்கிரனோட சேரும்போது மிகப்பெரிய ஐஸ்வர்யத்தை ஏற்படுத்தும், பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். புதனோடு சேரும்போது அதுவும் வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய முக்கூட்டு கிரகமான அந்த புதனோடு சேரும்போது மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்தும். இந்த மூணு பேர் சேர்ந்து இருந்தாலோ அல்லது சனி பகவான் தனிச்சு அமர்ந்தால் உங்களுக்கு தாமதமான ஒரு தனவரவை தான் ஏற்படுத்துவார். நீடித்து நிலைத்து நல்ல தொழில் மூலியமாக ஏற்படுத்துவார். சுக்கிரனோடு சேரும்போது மிகப்பெரிய ஐஸ்வர்யம் ஏற்படும். சனி வந்து சுபத்துவமாகணும். குருவால் பார்க்கப்பட்டு சுக்கிரனால் பார்க்கப்பட்டு அல்லது சுக்கிரனோட சேர்ந்து இருந்தாலோ அல்லது குருவோடு சேர்ந்து இருக்கும்போது மிகப்பெரிய செல்வந்தராக நீங்கள் வந்து ஜொலிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்தும். இந்த சனி பகவான் தனாதிபதியாக வருவார் DANUSU லக்னத்துக்கு. இந்த தனுசுலேயே வந்து சனி பகவான் இருந்தால் குருவோடு சேர்ந்து இருக்கும்போது மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை ஏற்படும். அதே மாதிரி சனியோட சுக்கிரன் சேர்ந்து இருக்கும்போது மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்தும். மூன்றாம் இடத்தை சனி பகவான் பார்ப்பார், ஏழாம் இடத்தை பார்ப்பார். உங்கள் லக்னத்தில் இருக்கும்போது பத்தாம் இடத்தை பார்ப்பார். மிகப்பெரிய முயற்சினால் நல்ல ஒரு செல்வந்தராக இருப்பீங்க, பெரிய பிஸ்னஸ் மேனாக இருப்பீங்க. தொழிலில் வந்து கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை உங்களுக்கு சனி பகவான் ஏற்படுத்துவார். தசாவும் வரணும். இந்த தனிச சனி தசை வந்து உங்களுக்கு வரணும். சிறப்பான ஒரு பலாபலனை வந்து உங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி இந்த மகரத்தில் தனஸ்தானத்திலேயே சனி பகவான் ஆட்சி அடைஞ்சாலோ சுக்கிரன் கூடி இருக்கும்போது உங்களுக்கு சிறப்பான ஒரு பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். நாலாம் இடத்தை பார்ப்பார் மூன்றாம் பார்வையாக. அதே மாதிரி உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்ப்பார், உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்ப்பார். அதனால் நல்ல வெளிநாட்டு வாழ்க்கையை ஏற்படுத்துவார். தொலை தூரத்தில் போய் பொன் பொருள் தேடக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்துவார். நல்ல பிஸ்னஸில் வந்து மிகப்பெரிய உயரமான ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எல்லா விதமான ஐஸ்வர்யத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதே மாதிரி கும்பமனையில் கும்பத்தில் வந்து சனி பகவான் வந்து ஆட்சி அடைவார். அது வந்து ஒரு ஸ்திர ராசி.
அதனால் அங்கே வந்து இந்த சனி பகவான் சுக்கிரனோடு சேர்ந்துருந்தாலும் அதே மாதிரி இந்த புதனோடு சேர்ந்து இருக்கும்போது உங்களுக்கு முயற்சினால் தேக போக சுகம் கிடைக்கும். சகோதரனால் சகோதரினால் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். சகோதரி மூலியமாக மிகுந்த ஒரு அந்யூன்யமாக நீங்கள் இருப்பீங்க. நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும். அது மூலியமாக கூட்டாளி மூலியமாக மிகப்பெரிய ஒரு ஆதாயத்தை அடையக்கூடிய ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி மீனம், அது வந்து உங்கள் லக்னத்துக்கு நாலாம் இடமாக வரும். சனி வந்து சுபத்துவம் அடைவார். குருவோட வீட்டில் இருக்கும்போது சுபபலன் உங்களுக்கு ஏற்படும். அங்கே வந்து சுக்கிரன் வந்து உச்சமாவார். மிகப்பெரிய ராஜயோகத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய பத்தாம் இடத்தை நேராக ஏழாம் பார்வையாக பார்ப்பாங்க. தொழிலில் வந்து மிகப்பெரிய சக்கரவர்த்தியாக இருப்பீங்க. தாயார் ஸ்தானம், உங்களுடைய அம்மா பூர்வீக சொத்து மூலியமாக அம்மா வழியில் மிகப்பெரிய ஒரு செல்வந்தராக இருப்பீங்க. அம்மாவே வந்து மிகப்பெரிய பிஸ்னஸ் மேனாக இருப்பாங்க. அது மூலியமாக நீங்கள் வந்து தொழிலில் ஒரு சக்கரவர்த்தியாக இருப்பீங்க. நல்ல பாக்கியத்தை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தும். நாலாம் இடத்தை சனி கெடுத்து அந்த நாலாம் இடத்தை ஒரு பாவத்துவமாக்கினாலும் சுக்கிரன் உச்சனோடு சேரும்போது மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை நீங்கள் அடைவீங்க. சனி சுபத்துவமாகும்போது மிகப்பெரிய ராஜயோகத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி ஐந்தாம் இடம், இந்த மேசத்தில் வந்து சனி வந்து நீச்சமாவார். இங்கே வந்து செவ்வாய் சேரும்போது பாவத்துவம் ஆவார். சுக்கிரனோட சேரணும். சனி சேர்ந்திருந்தால் தான் அது சுபபலனாக வந்து உங்களுக்கு மாறும். குருவால் பார்க்கப்படணும். குருவோடு சேர்ந்திருந்தாருன்னா குரு வந்து பங்கப்படுவார், குரு பாதிக்கப்படுவார். அதனால் குரு வந்து ஐந்தாம் பார்வையாக பார்க்கணும், அல்லது ஏழாம் பார்வையாக பார்த்தாலும் ஒரு சிறப்பான ஒரு பலாபலன் இருக்கும். இவங்க இந்த நீச்சன் நீச்சமாயிடுவார் மேசத்தில். அங்கே வந்து சுக்கிரனோடு சேரும்போது மிகப்பெரிய பாக்கியத்தை ஏற்படும். லாபஸ்தானத்தை பார்ப்பார். அதனால் மிகப்பெரிய லாபத்தை ஏற்படும். உங்களுக்கு தொட்டதெல்லாம் தாயமாக மாறும். மிகப்பெரிய உடல் உழைப்பு இல்லாமல் உங்களை வந்து ஏற்படுத்தி பெரிய ஒரு செல்வந்தராக அவங்கள சனி நீச்சமானா தான் மிகப்பெரிய யோக பலனை செய்வார். அதனால் உங்களுக்கு பெ சிறப்பான ஒரு பலாபலனாக ஏற்படும். அதே மாதிரி ரிஷபத்தில் உங்களுடைய லக்னத்துக்கு ஆறாம் இடமாக வரும். மிகப்பெரிய தொழிலதிபராக இருப்பீங்க. நல்ல வேலையில் வந்து மிகப்பெரிய பாக்கியத்தை ஏற்படுத்துவீங்க. ஏன்னா சுக்கிரனோட வீட்டில் இருப்பார். சுக்கிரன் வந்து அங்கே ஆட்சி அடைவார். நல்ல வந்து வெளிநாட்டு வாழ்க்கை ஏற்படுத்தும். பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறனால மிகப்பெரிய ஒரு வெளிநாட்டு பாக்கியத்தை ஏற்படுத்தும். தொலை தூரத்தில் போய் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஆளாக இருப்பீங்க. அது மூலியமாக மிகப்பெரிய தனவரவு உங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி ஏழாம் இடம் இந்த மிதுனத்தில் இருக்கும்போது நேராக லக்னத்தை பார்ப்பாங்க. இந்த தனாதிபதி வந்து மிகுந்த சுபத்துவமாகி சுக்கிரனோட சேர்ந்து அல்லது தனிச்சிருந்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு அவ்வளோ பெரிய விசேஷமாக இருக்காது. சனி தனிச்சிருக்கும்போது தங்கு தடையை ஏற்படுத்திடுவார்.
தனம் மூலியமாக தன நாசத்தை ஏற்படுத்துவார், தாமத தனவரவை ஏற்படுத்துவார். அதனால் சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கும்போது தான் மிகப்பெரிய ஒரு பலாபலனாக ஏற்படும். அதே மாதிரி மிதுனத்தில் இருக்கும்போது உங்களுக்கு நேராக லக்னத்தை பார்க்கும்போது சிறப்பான யோக பலனாக உங்களுக்கு அமையும். அதே மாதிரி கடகத்தில் இந்த சனியும் சுக்கிரனும் புதனும் சேர்ந்திருந்தால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு எட்டாம் இடத்து வெளிநாட்டு வாழ்க்கை, பங்கு சந்தை, எதிர்பாராத அதிர்ஷ்டம், ஷேர் மார்க்கெட்டு, இந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய பாக்கியத்தை நீங்கள் அடைவீங்க. அதே மாதிரி ஒன்பதாம் இடம் இந்த சிம்மத்தில் வந்து பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் இந்த சுக்கிரனும் சேர்ந்து இருக்கும்போது லாபாதிபதி ஆறு குடைவன் சேர்ந்து சுக்கிரனும் சேர்ந்து இருக்கும்போது புதனும் அங்கே பத்து குடைவன் ஏழு பத்து குடைவன் புதன் புதனாக வர்றதுனால உங்களுக்கு நல்ல தொழில் பாக்கியத்தை அடைவீங்க. தொட்டதெல்லாம் சிறப்பான ஒரு பலாபலன் ஏற்படும். சிம்மத்தில் இருக்கும்போது பூர்வீக சொத்து அல்லது மிகப்பெரிய ஒரு கார்மெண்ட்டு தொழில் தொழில் அதிபராக நீங்கள் இருப்பீங்க. சிம்மம் வந்து உங்களுக்கு சுக்கிரனாக இருக்கும்போது மிகப்பெரிய அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பீங்க. அரசாங்கத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு உயரமான பதவியில் வந்து இருந்து அது மூலியமாக மிகப்பெரிய தனலாபம் ஏற்படும். நேராக ஏழாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்குறனால முயற்சினால் நல்ல ஆதாயம் அடையக்கூடிய ஒரு பாக்கியத்தை நீங்கள் அடைவீங்க. அதே மாதிரி இந்த கன்னிமனையில் கன்னிமனையில் வந்து புதன் ஆஜ உச்சமாவார், சனி வந்து நட்பு ஸ்தானத்தில் வருவார், சுக்கிரன் வந்து நீச்சமாவார். நீச்ச பங்க ராஜயோகம் கிடைக்கும். இந்த சுக்கிரன் வந்து புதன் அங்கே இல்லாமல் சனியும் சுக்கிரனும் இருந்தால் சுக்கிரன் நீச்சமாயிடுவார். சுக்கிரன் வந்து மிகப்பெரிய ஒரு பங்கப்பட்டுருவார். தனிச்சு சனி பகவான் இருந்தால் பத்தாம் இடத்துல உங்களுக்கு தொலைதூரத்தில் வந்து வேலைக்கு ஒரு வேலையை ஷிஃப்ட் ஆக்கிடுவார். அது மூலிமா குறைஞ்ச அளவில் தனலாபத்தை ஏற்படுத்துவார். அவ்வளோ ஒரு விசேஷமாக இருக்காது. புதன் வந்து அங்கே கூடணும். சுக்கிரனும் புதனும் சனியும் சேர்ந்து இருக்கும்போது அது வந்து ஒரு பொருளாதாரத்தில் மிகப்பெரிய யோ யோகத்தை ஏற்படுத்தும். தொழிலில் வந்து நல்ல பாக்கியத்தை அடையக்கூடிய உங்களுக்கு ஒரு அற்புதத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி இந்த துலாத்தில் அது வந்து உங்களுடைய லக்னத்துக்கு லாபஸ்தானமாக வரும். லாபத்தில் வந்து சனி பகவான் உச்சம் அடைவார், சுக்கிரன் வந்து ஆட்சி ஆவார், புதன் வந்து நட்பு ஸ்தானத்தில் வருவார். இந்த மூணு பேரும் சேர்ந்து இருந்தாலும் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை யோக பலனாக உங்களுக்கு அமையும். லக்னத்தை பார்ப்பாங்க, உங்களுக்கு மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். நல்ல புத்திரர்களால் ஆதாயம் இருக்கும். பூர்வீக சொத்து மூலியமாக மிகப்பெரிய செல்வந்தராக இருப்பீங்க. மனைவி மூலியமாக மிகப்பெரிய பாக்கியத்தை அடைவீங்க. அதே மாதிரி பன்னெண்டாம் இடம் இந்த விருச்சிகத்தில் வந்து இந்த மூணு பேர் சேர்ந்து இருந்தாலோ அல்லது சுக்கிரனும் சனியும் சேர்ந்து இருந்தாலோ அல்லது புதனும் சனியும் சேர்ந்திருந்தாலோ அல்லது சனி வந்து சுபத்துவமாக இருக்கணும், குருவால் பார்க்கப்படணும், சுக்கிரனோட சேர்ந்து இருக்கும்போது மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றத்தை வந்து ஏற்படுத்தும். பன்னெண்டாம் இடம் அயன சயன போக சுகஸ்தானம் வந்து உங்களுக்கு சிறப்பாக செயல்படும். அது மூலியமாக நல்ல வந்து விரயம் வந்து உங்களுக்கு சுப விரயமாக இருக்கும். எல்லா விதமான பாக்கிய தனவரவும் உங்களுக்கு கிடைக்கும். ஐஸ்வர்யத்தை நீங்கள் அடைவீங்க என்று கூறிக்கொண்டு இந்த பதிவை இத்துடன் நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.